மகளை விட வயது கம்மிதான். கல்லூரி மாணவியை மூன்றாவது முறையாக திருமணம் செய்த கண்ணதாசன் பின்னணியில் இதுதான் காரணமா? அதாவது கவிஞர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவர் தனது கம்பெனிக்கு வந்து பாடல் எழுத வேண்டும் என்று கூறி பல கார்கள் வந்து நிற்கும் சூழலும் இருந்தது. தமிழ் சினிமாவில் பன்முக திறமையுடன் வலம் வந்த கவியரசு கண்ணதாசன் முதலில் இரண்டு திருமணங்கள் செய்துவிட்ட நிலையில் தனது மகளை விட வயதில் குறைந்த கல்லூரி மாணவி ஒருவரை மூன்றாவது திருமணமும் செய்து கொண்டார் என்ற பல அறியாத தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவில் மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்தவர்தான் கண்ணதாசன். கவியரசர் என்று அழைக்கப்படும் கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், நடிகர் என பன்முக திறமையும் கொண்டவர். இசையமைப்பாளர் எம். எஸ். விஸ்வநாதுடன் இணைந்து கண்ணதாசன் எழுதிய அனைத்து பாடல்களும் இன்றும் ரசிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது, வரவேற்பையும் பெற்றுள்ளது. கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவர் தனது கம்பெனிக்கு வந்து பாடல் எழுத வேண்டும் என்று கூறி பல கார்கள் வந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கவிதை, புத்தகம், கட்டுரை என எழுத்தாளர், இயக்குனர், தயாரிப்பாளர், திரைப்பட ஆசிரியர் என பன்முக திறமையும் கண்ணதாசன் அவர்கள் பெற்றிருந்தார். தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பொன்னழகி பார்வதி என இருவரை திருமணம் செய்து கொண்ட கண்ணதாசன் பதினாலு குழந்தைகளுக்கு தந்தையானார். இந்த நிலையில் அவர் எழுதிய ஒரு கவிதையை படித்த கல்லூரி மாணவி ஒருவர், இந்த கவிதையில் நீங்கள் பெண்களை இழிவாக பேசியுள்ளீர்கள், இது தவறு என்று கண்ணதாசனுக்கு கடிதமும் எழுதியுள்ளார். இதை பார்த்த கண்ணதாசன் அதில் அவர் பெயர் வள்ளியம்மை என்று இருக்க நீங்கள் செட்டியார் வீட்டு பெண் என்று நினைக்கிறேன் என்று கடிதமும் எழுதியுள்ளார். என்னை பற்றி பேச வேண்டாம், நீங்கள் பெண்களை இழிவாக நினைத்து கவிதைகளை எழுதுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றும் கூறியுள்ளார். அவரின் தமிழ் புலமையை பார்த்து வியந்த கண்ணதாசன் அவரை சந்திக்க கல்லூரிக்கும் சென்றுள்ளார். கல்லூரியில் வள்ளியம்மையை பார்த்த கண்ணதாசன் அவரின் தமிழ் புலமையை பார்த்து வியந்து, நீங்கள் என் வாழ்க்கை துணையாக வந்தால் சரியாக இருக்கும் என்று சொல்ல, நான் உங்கள் பொன் மாதிரி என்று சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதே, என்னுடைய சேர்ந்து உங்கள் தமிழ் புலமை செயல்படும் என்று நினைக்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன் பிறகு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கண்ணதாசன் வள்ளியம்மையை திருமணமும் செய்து கொண்டார். திருமணம் நடக்கும்போது கண்ணதாசனுக்கு வயது நாற்பத்தி எட்டு, வள்ளியம்மைக்கு வயதோ இருபத்தி நான்கு. இருவருக்கும் இடையே இருபத்தி நான்கு வயது வித்தியாசம் என்றாலும் இருவரும் சம்மதத்துடன் தான் இந்த திருமணமும் நடைபெற்றது. இவர்களுக்கு விசாலி கண்ணதாசன் என்ற ஒரு மகளும் இருக்கிறார். இதுதான் இவரது மூன்றாவது திருமணத்திற்கு காரணமாக அமைந்தது.